புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க குடுமியான்மலை அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத சிவகிரீஸ்வரர் ஆலயத்தில் 14 லட்சம் மதிப்பீட்டில் 2 திருத்தேர் நிறுத்தும் கூடாரத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி அவர்கள் திறந்து வைத்தார். எந்த ஆட்சியிலையும் செய்ய முடியாத அளவிற்கு இன்று திமுக ஆட்சியேற்ற 3 ஆண்டு காலத்தில் தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட ஆலயங்களில் திருக்குடமுழுக்கு விழா நடத்தியுள்ளோம். எனவே இந்த திமுக ஆட்சியின் 5 ஆண்டு காலத்தில் தமிழகம் முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தி முடிப்போம் என கூறியுள்ளார்.
அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 2000 கோயிலுக்கு மேலே திருக்குடமுழுக்கு நடந்திருக்கிறது.
மேலும் நாங்கள் ஆன்மீகவாதி என்று சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான குடமுழுக்கு விழாவை செய்ய முன்வர மாட்டார்கள்.
இதுவரை எந்த ஆட்சியிலும் 2000 கோயில்களுக்கு மேல் திருக்குடமுழுக்கு நடந்ததாக வரலாறு கிடையாது.
எனவே நாங்கள் அனைத்து மதத்தினரையும் ஒன்றாகத்தான் பார்க்கின்றோம் எனவும் சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் கூறினார்.
நிச்சயமாக இந்த 5 ஆண்டு காலத்திலே நாங்கள் 3500 4000 திருக்கோயில்களுக்கு திருக்குடமுழுக்கை நடத்தி காண்பிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இந்நிகழ்வில் திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் K. Chellapandian, Thennalur Palaniappan, K.
எனவே யாருடைய ஆன்மீக உணர்விலும் குறுக்கிடாத கோயில்களுக்கு எங்களால் குடமுழுக்கு விழா நடத்த முடிந்தது.
S. Chandran, Hindu சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் முத்துராமன் மற்றும் திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் என ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
இப்பொழுது புதுக்கோட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயிலையும் நடந்துகிட்டு இருக்கு. திருக்கோவர்ணம் கோயிலாகட்டும், திருவப்பூர் கோயிலாகட்டும், முருகன் கோயிலை முடிஞ்சு போச்சு, மற்ற கோயில்கள் நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு கோயில்களிலே திருப்பணி நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலம் இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் தளபதியினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய காலம்தான். நாங்கள் தான் ஆன்மீகவாதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் எல்லாம் செய்ய முடியாத சாதனையை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. மகளிருக்கு முக்கியத்துவம் தருகின்ற ஆட்சி. இன்றைக்கு திருச்செந்தூருக்கு நடைப்பயணமா, பழனிக்கு நடைப்பயணமா, திருப்பதிக்கு நடைப்பயணமா, எல்லாவற்றுக்கும் நாங்கள் உதவுகின்ற உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து சுற்றுலா தலங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து சுற்றுலா பயணம் அழைத்து செல்லுகிற ஆட்சியும் இந்த ஆட்சி தான்.